அதை புரிஞ்சுக்க முடியுமா? முடியாது. இல்ல அதுதான் தான் நானா, அதுதான் நானா?
இல்ல, நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். அதாவது சொல்லி சொன்னா, இப்போ எல்லாமே நம்ம மனோ இயக்கம் வந்து தோன்றுது மறையுது, தோன்றுது மறையுதுங்கும் பொழுது அது அப்படியே போயிட்டு இருக்கு. இப்ப நாம என்ன பண்ணிடுறோம்னு சொன்னா, சில இயக்கங்களை பிடிச்சு வைக்கிறோம், சில இதுகளை அப்புறப்படுத்துறதுக்கு போராடுறோம். நீங்க அந்த போராட்டத்தை விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த மனசு வந்து சுதந்திரமா இயங்க ஆரம்பிச்சிருது. தோன்றதும் மறையிறதும் சுதந்திரமாயிருது. அப்ப அந்த சுதந்திரமா செயல்படுற இயக்கத்துல செயல்படுறதுங்கிறது போராடுற மனம் வேற, சுதந்திர போராட்டம் இல்லாம சுதந்திரமா இயங்குற மனம் வேறங்கிற மாதிரி ஒரு அது வித்தியாசம் தானே. அது அந்த வித்தியாசம் நமக்கு ஏற்படுது. அப்ப நம்ம மனசுங்கிறது வந்து ஒரு நேச்சுரலா இயங்குது, சுதந்திரமா இயங்குது. நீங்க அங்க ஏதாவது ஒரு பகுதியில இருந்து எதையோ கண்ட்ரோல் பண்றது இல்லை. இப்ப மனசு இல்லைங்கன்னா போராடுறவங்க என்னங்கன்னா மனசே ரெண்டா மாறி ஒரு பகுதி வந்து இன்னொரு பகுதியை கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்துருது. ஒரு பகுதி நானே வந்து என்னை கண்ட்ரோல் பண்றீங்கன்னா மனதே வந்து ஒரு பகுதியா இருந்து இன்னொரு பகுதியை தன்னுடைய பகுதியில இன்னொன்னு கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஆயிருது. அந்த மாதிரி இல்லாத அப்படி இருக்கும் பொழுது மொத்த மைண்டுமே ஒரே மைண்டா ஆயிருதுன்னு வச்சுடுங்க. இப்ப வந்து ஒரு ஆப்பிள் வந்து ரெண்டா இருந்துச்சுன்னா ஒரு பகுதி இன்னொரு பகுதியோட சண்டை போட்டுட்டு இருந்துச்சுன்னா அது ரெண்டு தான் இருந்து அது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்திடுது. டோட்டலா ஒரே ஆப்பிளா இருக்குன்னு சொல்லி சொன்னா அது ரோல் ஆகி போயிருது. அப்ப நம்ம மைண்ட் வந்து ஃப்ரீ ஃப்ளோல போறதுங்கிறது ஒரு பரிமாணம், அதுவே இருந்து ரெண்டா இருந்து ஒன்னோட ஒண்ணு சண்டை போடுறதுங்கிறது ஒரு பரிமாணம், அது வேற ஒரு பரிமாணத்துக்கு போயிருது.
அங்க எல்லாமே ஒண்ணா
ஆமா, ஒன்னா இருக்குன்னு சொல்லி சொன்னா, ஒன்னா இருக்குன்னு சொன்னா எல்லாம் ஒன்னஸ்ங்கிற ஃபீலிங் தான் நம்ம கிரியேட் பண்ணணும்னு நினைக்க கூடாது.
வேணாம்,
அது ஒன்னஸ்ங்கிறது சில ஆன்மீக அனுபவங்கள்ல ஒரு ஒன்னஸ் ஃபீலிங் ஏற்படும், அது வேற.
நான் சொல்ல முடியும்.
இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு சுய முரண்பாடு இல்லாதபடி ஒரு ஒரு ஒருங்கிணைந்த இயக்கம், ஒரு உங்க மைண்ட் வந்து டோட்டலா இருக்கு. அங்க வந்து அனுபவங்கள் ஏற்படலாம், வேண்டிய அனுபவம் ஏற்படலாம், வேண்டாத அனுபவம் கூட ஏற்படலாம். பட் இருந்தாலும் எல்லாமே நேச்சுரல்னு எடுத்துக்கிறீங்க, எதையுமே குற்றம் கண்டுபிடிக்கிறது இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு வருத்தம் வந்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறது இல்லை, பயம் வந்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறது இல்லை. இது வரக்கூடியது வந்திருக்குன்னு சொல்லி நீங்க சமாதானம் ஆயிடுறீங்க. எது எது வந்தாலும் அதோட நீங்க சமாதானம் ஆயிடுறீங்க. நீங்க உங்களுக்கு நீங்களே வந்து எதிரியா மாறல. எந்த சந்தர்ப்பத்திலையுமே உங்களுக்கு வேண்டாத பொருள் வந்திருக்குங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இல்லை, வர வேண்டிய ஒண்ணுதான் வந்திருக்குங்கிற ஒரு உடன்பாட்டு உணர்வு ஏற்பட்டுருது. நீங்க வெளிப்பக்கத்துல நீங்க சூழ்நிலையில நீங்க முரண்படலாம், சூழ்நிலையை சரி பண்றதுக்காக நீங்க முரண்படலாம். ஆனா உங்களுக்கு நீங்களே முரண்படுறதுங்கிறது வேற. நல்ல உணர்வு வந்தா நான் ஏற்றுக்கிடுவேன், மோசமான உணர்வு வந்தா முரண்படுவேன்னு சொல்லி இல்லாதபடி எல்லாமே இயற்கையானது வரக்கூடியதான் வந்திருக்கு, இந்த சூழ்நிலை இப்படிதான் வரும்னுட்டு நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுடைய மனோ இயக்கமே வந்து ஒரு உடன்பட்ட இயக்கமாயிருது. அப்ப அது ஒரு வேற ஒரு பரிமாணத்துல இயங்குற மாதிரி ஆயிருது.
அதான் தத்துவமசி அகம் பிரம்மாஸ்மி என்ற சொல்ல வார்த்தைக்கும் அந்த இயக்கத்துக்கும் இதுவும்
அதான் மொத்தத்துல என்னன்னு சொன்னா அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லி சொன்னா என்ன மீனிங்னு சொல்லி சொன்னா எல்லாமே பிரம்மங்கும் போது எதையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்ல. எல்லாமே வந்து அன்பா இருந்தா அதுவும் பிரம்மம் தான், ஒரு கோபம் வந்தா அதுவும் பிரம்மம் தான், வருத்தம் வந்தா அதுவும் பிரம்மம் தான். நீங்க பிரம்மத்துல இருந்து என்னதை மாத்தணும்? எல்லாமே பிரம்மம் தானே. சர்வம் பூரணம், பூரணத்துல இருந்து பூரணம் தான் வருதுன்னு சொல்லும் பொழுது நீங்க எல்லாமே பூரணங்கும் போது நீங்க என்னத்தை மாத்தணும்? மாத்துறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை, எல்லாமே பூரணமா தான் இருக்குங்கும் போது சர்வம் பூரணம் சர்வம் பிரம்மம்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அவங்க அதோ ஏதோ ஒரு கான்செப்டை வச்சு ஒரு பிலாசபி வச்சு இந்த மாதிரி கொண்டு வராங்க. நம்ம பிராக்டிக்கலாவே வந்து நம்ம எல்லாமே அங்க வந்து நம்முடைய மனதினுடைய இயக்கம் தான், அதுல நம்ம செயல்படுறதுக்கு ஸ்கோப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இது வந்து கொஞ்சம் லாஜிக்கலாகவும் சயின்டிபிக்காகவும் இருக்கு, ஒரு ஒரு மனோவியல் ரீதியா இருக்கு. இப்ப அவங்க வந்து ஒரு சாஸ்திர ரீதியான ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. நான் அந்த சாஸ்திர ரீதியா விளக்கம் கொடுத்து அவங்க இந்த டிரைவேஷனுக்கு வருவாங்கன்னா கரெக்ட். இப்போ நீங்க வந்து எல்லாமே வருவாங்கும் போது நம்ம பாக்குறவங்க எல்லாம் பிரம்மம்னு சொல்றது ஈஸியா சொல்லிட்டு போயிருவாங்க. நம்ம மனசுல வரக்கூடிய மோசமான உணர்ச்சியும் பிரம்மம்னு சொல்ல மாட்டாங்க. சொல்லிட்டாங்கன்னா ஓகே, உண்மையில அதுக்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. மன அகத்தை பொறுத்த அளவுல எல்லா பிலாசபியுமே அகத்துக்கு கரெக்டா பொருந்தும். எல்லாம் சும்மா இருந்தாலும் அகத்துக்கு பொருந்தும், எல்லாம் சர்வம் பிரம்மமயம்னாலும் அகத்துக்கு பொருந்தும், புறத்துக்கு பொருந்தாது. இப்ப அகம் புறம்னு பிரிச்சு பாத்தீங்கன்னா மட்டும்தான் பிலாசபியை வந்து கரெக்டா வெலிடேட் பண்ண முடியும். இப்ப அதே மாதிரி எல்லாமே மாயைன்னு சொன்னாலுமே கூட கரெக்ட் தான். ஏன்னா நம்ம மனசுல ஏற்படக்கூடிய உணர்ச்சி இல்லாம மாயைன்னு தோன்றி மறையக்கூடியது தானே, அது மாயைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ரியாலிட்டியே கிடையாது, எல்லாம் இருக்கும், இருக்கிற மாதிரி தெரியும், அடுத்த நிமிஷம் இல்லாம போயிடும். அதனால அது மாயைன்னு சொன்னா அதுவும் கரெக்ட் தான். அதனால எல்லா பிலாசபியுமே அகத்துக்கு கரெக்ட், புறத்துக்கு கரெக்டே கிடையாது. புறத்தை பொறுத்தளவு நம்ம வந்து அது விவகார சத்தியம், இது பாரமார்த்திய சத்தியம்னு சொல்லி எடுப்பாங்க. விவகாரிய சத்தியத்துல எல்லாம் பிரம்மங்கிற வார்த்தையை உபயோகிக்க கூடாது. விவகாரிய சத்தியத்துல எல்லாம் வேற வேறங்கிறதான் எடுத்துக்கிடணும். பாரமார்த்திய சத்தியங்கிறது நம்ம அகத்தை பொறுத்தளவுல பாரமார்த்திய சத்தியம்னு எடுத்துக்கிடணும். எல்லாமே டோட்டலா உங்களுடைய அம்சம் வந்து எல்லாமே மன அம்சம் தான். அதுல நான்கிற அம்சம் இருக்கு, ஒரு பயம் இருக்கிற மாதிரி இருக்கு, வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு அறிவு இருக்கிற மாதிரி இருக்கு, எதையோ புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ரெகனிஷன் ஃபேக்டர் எல்லாம் இருக்கு. எல்லாம் சேர்ந்து ஒரே மைண்ட் தான். இப்ப இதுல என்னங்கன்னா உங்களை நீங்களே ஒழுங்குபடுத்துறதுக்கு எதுவுமே வேலை இல்லைங்கிறதையும் நீங்க அந்த அந்த மனசுல உள்ள ஒரு பகுதியான அறிவை வச்சுக்கிட்டே மனசுக்குள்ள எதையுமே ஒழுங்குபடுத்தி சீரமைக்கிறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லைங்கிறத நீங்க ஒரு கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா மனசை வந்து நீங்க சுதந்திரமா விட்டுறீங்க, அதுக்கப்புறம் அது ஓகேன்னு கொடுத்துறீங்க. இப்ப நீங்க வந்து ஒரு பொருளை தயாரிக்கிறீங்க, அதுல எல்லாமே கரெக்டா இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு எல்லாமே ஓகே டெஸ்டட்னு சொல்லி போட்டு சீல் ஒட்டி போட்டு பேக் பண்ணி முடிச்சிடுறீங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி மனசுல அது வந்து அது என்ன ஒன்னாலும் கூப்பாடு போட்டுட்டு போட்டோம், அது ஓகேன்னு சொல்லி போட்டு முடிச்சிட வேண்டியதுதான். அது வந்து சரியா இருக்கு தப்பா இருக்குன்னு எல்லாம் நம்ம இது பண்ண வேண்டியது இல்லை. மனசுனா இப்பதான் இருக்கும் நீட்டு சொல்லி முடிச்சிட்டீங்கன்னு சொன்னா நீங்க அதை சரி பண்றதுக்கு பழையபடி ஓபன் பண்ணி கொஞ்சம் இது சரியில்லை அது சரியில்லை சரி பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை, அது அப்படித்தான் நீட்டு முடிச்சிட வேண்டியது. அதுல எல்லா பகுதியும் அங்க இருக்கு, அதுல எல்லா பகுதியும் இப்படித்தான் செயல்படணும்னு சொல்லி முடிச்சிட வேண்டியதுதான்.
சரிங்க. இப்போ வந்து இன்னொரு வந்து என்ன பண்ணலாம்?
இல்ல நீங்க இப்போ உங்களுக்கு எத்தனையோ மெமரி இருக்கு, எல்லா மெமரியும் ஒரே நேரத்துல வெளியே வருதா? தேவையானது மட்டும் வருது. இப்ப நீங்க வந்து பேசுறீங்கன்னு சொன்னா உங்க மெமரியில இருந்து தான் பேசுறீங்க. உங்க மெமரி அத்தனையும் வெளியே வந்தீங்கன்னு சொன்னா தாறுமாறா வரும், அது உளறல் ஆகி போயிடும் அது. இப்ப நீங்க வந்து தேவையானதை எடுத்து நீங்க அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நீங்க ஒரு வார்த்தையாக்கி கொடுக்குறீங்க இல்லையா, அதே மாதிரி ரெலவெண்டா தான் வரும் அது. அதனால எல்லாமே அப்படியே ஒட்டுமொத்தமாலாம் ஒரு கொட்டாது, எது தேவையோ அது மட்டும்தான் வரும். அதனால மெமரியை பத்தி ஒன்றும் இல்லை, அந்த மெமரியில தான் நம்ம எடுக்கிறோம், எடுத்து நம்ம சரியான முறையில நம்ம அதை எக்ஸ்பிரஸ் பண்றோம். அதனால மெமரியை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெமரியை பத்தியும் பிரச்சனை இல்லை, நம்முடைய இயல்புல பத்தியும் பிரச்சனை இல்லை. இயல்புல நல்லமா இருக்கு, அதுவுமே கூட நமக்கு அந்த இயல்புல கூட தேவையான பகுதியை தான் நம்ம எடுத்து செயல்படுத்துவோம். நம்ம இயல்பெல்லாம் ஒட்டு மொத்தமா வெளியே வர்றது இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து இயல்பு வந்து எல்லா இயல்பும் உள்ள இருக்கு. பயப்படுற இயல்பு இருக்கு, வருத்தப்படுற இயல்பு இருக்கு, அன்பு செலுத்துற இயல்பு இருக்கு, கோவப்படுற இயல்பு இருக்கு, வருத்தப்படுற இயல்பு இருக்கு, வெறுப்புப்படுற இயல்பு இருக்கு. இப்ப நீங்க ஒருத்தர்ட்ட காட்டுறீங்கன்னு சொன்னா உங்க எல்லா இயல்பும் ஒரே நேரத்துல காட்டுறீங்க. ஒரு நபருக்கு தகுந்த மாதிரி காட்டுறீங்கன்னு சொன்னாலுமே அதை செலக்ட் பண்ணி வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப நீங்க தேவையானதை எடுத்து செலக்ட் பண்ணிக்கிட்டுறீங்க. அதே மாதிரி மெமரியா இருந்தாலும் சரி, இயல்பா இருந்தாலும் சரி, நம்ம அங்கெல்லாம் ஒண்ணுமே சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது இப்ப நம்ம வந்து என்ன ஹேண்டில் பண்ணணுங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதும்.
சரிங்க. ஆனா வந்து அதை நம்ம எப்படி நம்ம வந்து ஓவர்டேக் பண்றது?
இல்ல அதனால உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுதே உங்களுக்கு மறுபரிசீலனை பண்ணிடுவீங்க இல்லையா? இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு பாதையில நீங்க நடந்து போயிட்டு இருக்கீங்க, நீங்க இது வரைக்கும் அங்க வந்து பிரச்சனை இல்லை. என்னைக்கோ ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து ஒரு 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 மரத்தை எதையோ ஒண்ணு குறுக்க போட்டுறாங்க, அது இவ்வளவு நாளும் இல்ல, திடீர்னு சொல்லி அந்த மரம் குறுக்க கிடக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நீங்க போகும்போது பிரச்சனை இல்லாம போயிட்டே இருந்தீங்க. இப்ப திடீர்னு சொல்லி ஒரு மரம் வரும்பொழுது நீங்க இந்த இரவுல ஒண்ணு இடறிடுது உங்களுக்கு. அதுக்கப்புறம் திருப்பி நீங்க அந்த இடத்துல வரும்பொழுது அதை நீங்க அப்டேட் பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய மெமரியை வந்து அப்டேட் பண்ணிக்கிறீங்க. இந்த இடத்துக்கு வந்தோம்னா ஒரு மரம் கிடக்கும், ஒண்ணு அந்த மரத்தை அப்புறப்படுத்தணும், இல்லைன்னு சொன்னா நாம வந்து அந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா போகணும். இந்த மாதிரி உங்க மெமரியை கொஞ்சம் உங்களுடைய ஹேபிட் பேட்டர்னையோ இதையோ நீங்க அப்டேட் பண்ணிக்கிடுறீங்க.
இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல எல்லா உணர்ச்சியும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு எமோஷன் ஏற்படும் பொழுதே மூச்சு காற்றினுடைய போக்கு வித்தியாசப்படும். கோபத்துல வரும்பொழுது ஒரு வகையான மூச்சு ஏற்படும், பயத்துல ஒரு வகையான மூச்சு ஏற்படும். ஏன்னா உங்களோட ஹார்ட் பீட் எல்லாமே கொஞ்சம் மாறும். அதெல்லாம் அது இருக்குது. இப்ப நீங்க மூச்சை வந்து சீரமைக்க அமைக்க அமைக்க உங்களுடைய தாட்டு கூட சீரமைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. இப்ப இதெல்லாம் யோகா ப்ராசஸோட சேர்ந்தது. இப்ப அதுக்காக நம்ம வந்து அந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து நீங்க உங்க ஏதாவது ஒருத்தர் வந்து உங்கள்ட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னா கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் கொஞ்சம் மூச்சை கொஞ்சம் இழுத்து விட்டுக்கிறேன்னு சொல்லிக்கலாம். அவர்கிட்ட டைம் கேட்க முடியாது.
அதெல்லாம் நம்ம வந்து சூழ்நிலை. இப்ப நமக்கு வந்து உள்ள வந்து எல்லாம் சொன்னா எல்லா எமோஷனுமே வந்து போயிருது. அது நீங்க அதை வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது யோகா ப்ராசஸ்ல வந்து கொஞ்ச நேரம் நமக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணி நம்மளை வந்து ரெகுலேட் பண்றதுங்கிறது வந்து ஒரு பிகினர்ஸுக்காக உள்ளது, பிகினர்ஸுக்காக உள்ளது. சிலதுகள் வந்து நீங்க சிலதெல்லாம் அந்த பிராணாயாமம் பண்றது கூட ஒரு பிளட் சர்க்குலேஷன், அந்த பிளட்ல வந்து அந்த பிராணவாயு அதிகமா கலக்கிறதுங்கிற மாதிரிலாம் ஒரு ரெகுலர் ஒரு ரொட்டீனா நீங்க வச்சுக்கலாம், அது வேற விஷயம். ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்றதுக்குங்கிறது வந்து ஒரு ஆரம்ப காலத்துல உங்களை எக்யூப் பண்றதுங்கிறது வேற, அப்புறம் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு பிறகுங்கிறது வேற. அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு பிறகு நீங்க உங்களை நீங்க மனசை வந்து சுதந்திரமா விட்டுற வேண்டியதுதான். சுதந்திரமா விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா நீங்க மனசுங்கிறதுல வந்து என்னன்னா நான்கிற பகுதி அந்த மனசுலதான் இருக்கு. இந்த மனசுக்கு மட்டும் சுதந்திரம் கொடுக்கறதுங்கிறதுல உங்களுக்குமே சேர்த்து சுதந்திரம் கொடுக்க வேண்டியதுதான். நான்கிற பகுதிக்கும் சேர்த்து சுதந்திரம் கொடுக்க, நீங்க வந்து ஏற்படக்கூடிய எமோஷனுக்கு மட்டும் சுதந்திரம் கொடுக்கறது இல்ல, அந்த எமோஷனை ஹேண்டில் பண்றக்கூடிய இந்த நான்கிற உணர்வுக்கும் சேர்த்து சுதந்திரம் கொடுத்துட வேண்டியதுதான். ஏன்னா அது வந்து நான் வேற மனசு வேறன்ட்டு ஒன்றும் தனித்தனியெல்லாம் ஒன்றும் இல்லை. மனசுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்குன்னு சொல்லி ஒரு ஆளங்க தனியா வச்சுக்கிட்டு இவரு வந்து அதுக்கு சுதந்திரம் கொடுக்குற மாதிரி எல்லாம் கிடையாது. உங்களுக்கும் சேர்த்தே சுதந்திரம் கொடுத்துருங்க, நீங்க எப்படி வேணாலும் இருந்துக்கலாம்னு விட்டுருங்க, அவ்வளவுதான்.
சரிங்க, நன்றி.